கள்ளச்சாராயம் விவகாரம் பாஜகவினர் அதிரடி கைது, ஓசூரில் பெரும் பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் மெத்தனால் கலந்த விஷசாராயத்தை குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்று காலை வரை ஐம்பத்தைந்தாக உயர்ந்துள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விஷசாராய மரணங்களை கண்டித்து பாஜக இன்று ஆர்ப்பாட்டம் செய்யப்போவதாக அறிவித்திருந்தது. அதன்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆர்ப்பாட்டம் செய்யும் பாஜகவினரை கைது செய்து வரும்போது போலீசார் ஒலிபெருக்கிகள், பாஜக கட்சி கொடிகளை அகற்றி வருகின்றனர். குறிப்பாக கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, வேலூர், மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் பாஜக சார்பில் மூன்று மாவடி சந்திப்பு பகுதிகளில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவுகளை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்த பாஜகவினர் போலீசார் தடுத்து நிறுத்தி போலீசார் கைது செய்தனர். மேலும் கள்ளச்சாராய மரணங்களை கண்டித்து இன்று ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் நடைபெறவிருந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்பே பாஜகவினரை காவல்துறை கைது செய்துள்ளது. பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் செய்ய முற்படுத்துவதும் அவர்களை போலீசார் கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாகவும் பல்வேறு பகுதிகளில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கைது செய், கைது செய். கள்ள கள்ள சாராயம் விற்கும் கயவர்களை கைது செய். கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் ஆர்ப்பாட்டம். மாற்றாதே, மாற்றாதே, தமிழகத்தை சுடுகாடாக மாற்றாதே, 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 தமிழகத்தை சுடுகாடாக மாற்றாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஒரே பஸ் தானே?